சீனாவில் மிகவும் வயது முதியவர் ஒருவர் சாலையை கடக்க முயன்ற போது அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால் அவரை அங்குள்ள போக்குவரத்து காவலர் தன் முதுகில் தூக்கி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவில் மிகவும் போக்குவரத்து நிறைந்த சாலையை மெதுவாக கடந்து சென்ற முதியவருக்காக சிக்னல் திறந்த பிறகும் அவர் கடக்கும் வரை வாகனங்கள் காத்திருந்தன. இதனை கண்ட போக்குவரத்து காவலர் ஒருவர் அம்முதியவரை தன் தோளில் சுமந்து சாலையை கடக்க உதவியுள்ளார்.